வணக்கம். டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கீங்களா? தினமும் டெஸ்ட் அடிச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வு ரொம்ப எளிமையாயிரும். இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட ஷார்ட்ஸில் உள்ள கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். பரிபாடல் எந்த நூல்களில் ஒன்று? எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு. எட்டு தொகை நூலை சேர்ந்தது தான் வந்து பரிபாடல். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டு தொகை என்னென்ன? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இந்த எட்டு தான் வந்து எட்டு தொகை. அதில் பரிபாடல் வருது. அப்போ இது எட்டு தொகை நூல் தான். இது வந்து நம்ம கிளியர் பண்ணிக்கணும்னா எட்டு தொகை என்ன, பத்து பாட்டு என்ன, இது ரெண்டுமே வந்து பதினெண்டு மேற்கணக்கு. அதுக்கப்புறம் பதினெண்டு கீழ்கணக்கில் ஒரு பதினெட்டு நூல் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது சார்ந்த எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம வந்து எழுதிடலாம். அது வந்து எட்டு தொகையா, பத்து பாட்டா, இதில் வந்து பதினெண்டு மேற்கணக்கா கீழ்கணக்கா, அந்த மாதிரி எது கேட்டாலும் நம்ம எழுதிடலாம். அடுத்த கேள்வி, முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டது? நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு, நூற்றி அஞ்சு. முல்லைப்பாட்டு வந்து நூற்றி மூன்று அடிகளை கொண்டது. இது உங்களுக்கான கேள்வி. திகிரி என்பதன் பொருள் என்ன? நிலவு, கருணை, ஆணை சக்கரம். பதில் தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்கள். பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற டெஸ்ட் உங்களை வந்து சேரும். நன்றி.